வணக்கம் அக்கா, என் அன்பு பட்டாம்பூச்சிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, அன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு நம்ம செஞ்சு காட்டினேன், ஆயில் மசாஜ் எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்டினேன். இன்னைக்கு நம்மளே நமக்கு ஆயில் மசாஜ் எப்படி பண்ணுறதுன்றது உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணுவோமா? அதே நீம் கோம், சரிங்களா? வகடு எடுத்தாச்சு. ப்ரொசீஜர்லாம் அன்னைக்கு நான் சொன்ன மாதிரியே தான். ஹேர் ஃபால் ஆகக்கூடாதுன்னா முதல்ல அடியில் சிக்கு உடைச்சிட்டு, அப்புறம் சென்டரில் உடைச்சிட்டு, அதுக்கப்புறம் மேலேருந்து சீவணும். நான் வீடியோக்காக ஏற்கனவே சிக்கெல்லாம் எடுத்து சீவி வச்சுருந்தேன், அதனால தான் நான் ஸ்ட்ரைட்டாக லைன் எடுக்க போயிட்டேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பிரிச்சாச்சா? அதே கோகோனட் ஆயில் தலையை குனிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோம் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, கை வச்சு அப்படியே லைனாக பிரித்து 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 எடுத்துகிட்டு வரலாம். நல்லா ஸ்கேல்ஃப் ஃபுல்லாக ஆயில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. சில பேருக்கு உடம்புல இருக்கிற ஹீட்டு நம்ம இந்த மாதிரி காட்டன் வச்சு தேய்க்கும் போதே நல்லா ஹீட்டு வெளியே வர்றது நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட். இப்போ இந்த கோவிலுங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தது, வெயிலில் போயிட்டு வந்தேன்ல, பயங்கர ஹீட்டு. எனக்குமே இப்போ ஆயில் அப்ளை பண்ணும் போது அப்படிதான் ஹீட் அப்படியே மேலே வருது. ஃபுல்லாக ஸ்கேல்ஃப் நிறைய போட்டாச்சு. இந்த காட்டன் இருக்குல்ல, இந்த காட்டனை பிழிஞ்சோம்னா கூட அதில் நிறைய ஆயில் இருக்கும். ஸோ அந்த காட்டனை அப்படியே கொஞ்சம் தலையிலேயே தடவுங்க. இல்லை காட்டனை பிழிஞ்சு விட்டிங்கன்னா நிறைய ஆயில் வரும். அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற ஆயிலை நம்ம கையில் போட்டுட்டு கையை கொஞ்சம் ஸ்மூத் பண்ணிப்போம். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மேலேருந்து இயர்ஸ் வரைக்கும் ஒரு ப்ரெஷர், அப்புறம் நடு சென்டர் எடுத்து ஒரு ப்ரெஷர். அதுக்கப்புறமா மேலே க்ரௌன்லேருந்து அந்த நெக்கு கிட்ட ஒரு ப்ரெஷர். கையை அடியில் கொடுத்து அந்த ஃபிங்கர்ஸை ஃபுல்லாக எடுத்து ரொட்டேட் மூமெண்ட் உள்ளேருந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அப்படியே ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒரு மியூசிக்கை போட்டு விட்டுட்டு தலைக்குள்ளே கையை வச்சு இந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக ரொட்டேட் மூமெண்ட் கொடுங்க. உங்கள் கை ஃபுல்லாக ஜீரோ போடணும், ஃபிங்கர்ஸ் ஃபுல்லாக ஜீரோ போடணும். சுற்றி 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 அப்படியே மண்டையை சுற்றி ஜீரோ போட்டுக்கிட்டே வாங்க. ஒரு லைன் இப்படி இப்போ ஃப்ரண்ட்டில் இங்கே பாருங்கள், அப்படியே ஜீரோ போட்டுக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு ஃபோர்ஹெட் லைனில் முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் கொஞ்சம் கிட்ட கிட்டக்கவே வச்சு ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களோட எண்டு ஃபினிஷ் வந்து கழுத்து அந்த போன் மேலே நிற்கணும், ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். அப்படியே rotate movement, rotate movement, rotate movement தான். ஃபுல்லாக சர்க்கிள் போட்டுகிட்டே வரணும். அதுக்கப்புறம் கீழே, அப்புறம் இந்த சைட்லேருந்து இந்த சைட், இந்த சைட்லேருந்து இந்த சைடு, அப்படி சைட் சைடாக சைட் சைடாக அப்படியே வச்சுக்கிட்டே ரொட்டேட் மூமெண்ட் பண்ணிவிட்டு காதில் போய் ப்ரெஷர் பண்ணுங்க. அப்புறம் சூதிங் மூமெண்ட். நம்ம பாம் ஃபுல்லாக வந்து இந்த தலையில் கை வச்சு ஒரு சின்ன ப்ரெஷரோடு அப்படியே லைட்டாக எடுத்துகிட்டு வந்து காதுக்கு மேலே, அதுக்கப்புறம் லைட்டாக எடுத்துகிட்டு வந்து காதுக்கு பின்னாடி, அப்புறம் லைட்டாக எடுத்துகிட்டு வந்து நெக்குக்கு மேலே, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் ஹேராக எடுத்து ஒரு ட்விஸ்ட்டு, கொஞ்சம் கொஞ்சம் ஹேராக எடுத்து ஒரு சின்ன புஷ், அவ்வளோதான். ஃபுல் ஓவர் ஹெட் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் ஹேராக எடுத்து ஒரு புஷ்ஷு. என்ன மாதிரி ஷார்ட் ஹேர் இருக்கிறவங்களும் செல்ஃபாக பண்ணிக்கலாம், லாங் ஹேர் இருக்கிறவங்களும் செல்ஃபாக பண்ணிக்கலாம்.
பார்லருக்கு போனால் நம்மளால் இதை பண்ணிக்க முடியும். பட் சில பேருக்கு வந்து பார்லர் போகிற டைம் இருக்காது. இப்போ 30+ இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வீட்டில் வேலையே அதிகமாக இருக்கும். தனக்குன்னு செல்ஃபாக கேர் எடுத்துக்கிறதுக்கு அவங்களால முடியாது. பார்லருக்கு போகிறதுக்கும் யோசனையாக இருக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக வீட்டில் இருக்கிற போது நம்மளே நமக்கு பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அப்புறம் கை தலை மேலே இப்படி கை வச்சுட்டு டேப்பிங் மூமெண்ட். யாரனா உங்களுக்கு பிடிக்காதவங்களை நினச்சி அடிச்சிங்கன்னா நமக்கு தான் வலி ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ பிடிச்சவங்களை நினச்சி அவங்கள தட்டி கொடுக்குற மாதிரி லைட்டாக அப்படியே, பிடிக்காதவங்களை நினச்சிங்கன்னா டம்மு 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 டம்முன்னு இப்படி அடிக்க வேண்டியதாக இருக்கும். அதுவும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அந்த மாதிரி போட்டுருங்க, சரிங்களா? அப்புறம் பிடிச்சவங்களை நினச்சி அடிக்கிற மாதிரி ஃபிங்கர்ஸ் மட்டும். இதுவுமே இப்படி ரவுண்ட் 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 பண்ணிங்கன்னாலும் பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும்பா. எந்த மசாஜ் கொடுக்கறது இருந்தாலும் ரவுண்டாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா திருப்பியும் சூதிங் மூமெண்ட். அதுக்கப்புறம் எல்லா முடியும் சேர்த்து பேக்கில் போட்டு ஒரு நாட் போட்டுருங்க. நாட் போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுங்க, இந்த நம்மளோட ஃபிங்கர்ஸ் இருக்குல்ல, இந்த காதுக்கு பின்னாடி வச்சு, காதுக்கு பின்னாடி கை, இந்த கை வந்து அப்படியே லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்து காது சுற்றிலும் ஒரு லைட் ப்ரெஷர். அதுக்கப்புறம் இந்த காது அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்டாண்ட ஒரு லைட் ப்ரெஷர் ஒரு 3 டைம்ஸ் நல்ல ரிலாக்ஸிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கேருந்து அப்படியே கையை லைட்டாக அப்படி எடுத்துகிட்டு வந்து இந்த கழுத்து பின்னாடி இந்த இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக கொடுத்துக்கோங்க, பரவாயில்ல. இந்த இடத்துல பின்னாடி வந்து இந்த கழுத்தோட டேர்ன் பண்ண உங்களுக்கு தெரியுமா தெரியல, இந்த கழுத்தோட இங்கே இருக்குல்ல இந்த போன் முடிகிற இடம், அந்த இடத்துல இருந்து அப்படியே லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து அப்படியே ப்ரெஷர் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு இந்த கழுத்தோட எட்ஜில் ஒரு ப்ரெஷர், இந்த மாதிரி ஒரு 3 டைம்ஸ் பண்ணுங்க.
இப்போது செல்ஃபாக பண்ணிக்கிற ஆயில் மசாஜ் பார்த்தீங்க. இது எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். நெக்ஸ்ட் வீடியோவில் செல்ஃப் ஃபேஷியல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். ஓகேங்களா செல்லக்குட்டீஸ், என் அன்பு பட்டாம்பூச்சிகளே, இதோட நம்ம லாக் முடிச்சுக்கலாமா? முடிஞ்சவங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா நிம்மதியாக தூங்குங்க. பபாய்.